வெற்றிகரமான சத்தியம் கிறிஸ்துவின் வாழ்வும் மரணமும் உயிர்த்தெழுதலும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று அநேகரை மீட்கும் பொருள் மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும் பணி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் மார்க்கு பத்து நாற்பத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பிரான்சிஸ் செக் கஜோனி என்கிற போலந்து வீரர் ஆஷ்விட்ஸ் சித்திரவதை முகாமில் சிறை வைக்கப்பட்டிருந்தார் இனி தப்பிக்க வழியில்லை என்பது அவருக்கு தெரியும் பத்து கைதிகள் தப்பியதற்கு தண்டனையாக வேறு பத்து கைதிகளை பிடித்து சாகும் வரை பட்டினி போட நாஜி தளபதி கட்டளையிட்டார் அவர்களில் கஜோனிசெக்கும் இருந்தார் என் மனைவி என்ன செய்வாள் என் குழந்தைகள் என்ன செய்வார்கள் என்று வேதனையோடு கஜோனிசெக் அழுதார் அப்போது அங்கிருந்த ரோமன் கத்தோலிக்க மதகுருவான மேக்ஸிமிலியன் கோல்ஃபே என்பவர் முன்வந்து அவருக்கு ஒரு குடும்பம் உள்ளது அவருடைய இடத்தில் நான் இருக்கிறேன் என்றார் தளபதி ஒப்புக்கொண்டார் கஜோனிசெக் இடத்தில் கோல்ஃபே இறந்தார் கஜோனிசெக்கை கோல்ஃபே சந்தித்ததே இல்லை என்பது ஆச்சரியமானது அது முற்றிலும் சுயநலமற்ற ஒரு செயல் நான்கு ஆண்டுகள் சிறையில் இருந்த பிறகு கஜோனிசெக் விடுவிக்கப்பட்டார் அவர் தனது மனைவியுடன் மீண்டும் இணைந்தார் மனித வரலாற்றில் ஒருவருக்காக இன்னொருவர் மறிக்க முன்வந்து அதனால் மரண தண்டனையிலிருந்து தப்பித்த முதல் நபர் கஜோனிசெக் அல்ல இதுவரை வாழ்ந்த எவரும் இன்று உயிரோடு இருக்கிற ஒவ்வொருவரும் மரண தண்டனைக்கு உட்பட்டவர்களே பாவத்தின் சம்பளம் மரணம் ரோமர் ஆறு இருபத்தி மூன்று அவர்களின் சிறைவாசமும் கோல்ஃபேயின் மரணமும் ஒரு அரசாங்கத்தின் கொடூரமான செயல்களால் ஏற்பட்டவை இதற்கு நேர்மாறாக அனைவரும் பாவம் செய்திருப்பதால் அனைவரும் சாகிறோம் ஒரே தரம் அவர் ஏறெடுத்த பலியானது கூடுதலாக ஒரு சில வருடங்கள் அல்ல அதைவிட மேலான ஒரு வாழ்க்கையை நமக்கு பெற்றுக்கொடுத்துள்ளது கொடுத்துள்ளது அவருடைய தியாக பலியை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு நித்திய வாழ்வை உறுதியளித்துள்ளது செயலில் காட்டுங்கள் இன்று யாரேனும் ஒருவர் இயேசுவை நம்ப தயாராக இருந்தால் இயேசு அவர்களுக்காக மறைத்ததால் அவர்கள் மீட்கப்பட்டுள்ளார்கள் என்று தெரியப்படுத்துங்கள் ஆழமான ஆராய்ச்சிக்கு கலாத்தியர் மூன்று பத்து பதிமூன்று ஓசியா பதிமூன்று பதினான்கு தீத்து இரண்டு பதினான்கு வசனங்கள் ஆமீன்